நம்ம மெஜ்ரா சிக்கன் பண்ண போகிறோங்க. ரொம்ப டேஸ்டியான மாவு இல்லாமல் மெஜ்ரா சிக்கன் செய்ய போகிறோம். மக்களே, இந்த மாதிரி சிக்கன் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி சப்பை பீஸ், முழு சப்பை பீஸாக எடுத்து வச்சுக்கணுங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ இந்த மெது மெஜுரா சிக்கன் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, முட்டை ஒரு முட்டைங்க, கடலை மாவு, மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சத்தூள், கவுச்சு வாடை இல்லாமல் இருக்கிறதுக்கு மஞ்சத்தூள், கலர் பொடி கலர் பொடி, உப்பு. இதுதாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இங்கே பாருங்க, நல்லா கலந்துட்டு நல்லா கலக்கணுங்க. நல்லா பீட் பண்ணணும். பீட் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா மசாலா புஷ்ஷுன்னு முட்டை போட்டிருக்கிறதுக்கு அதுக்கும் நல்லா புஷ்ஷுன்னு வருங்க. இதுலயே நீங்கள் வந்து உப்பு போதுமா வேணுமாங்கிறத நீங்கள் வாயில வச்சு பார்த்துக்கணும், சரிங்களா? இந்த பாருங்க, சிக்கனுக்கு நல்லா ரெண்டு பக்கமும் நம்ம வெட்டி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, ரெண்டு பக்கமும் நல்லா மசாலாவை போட்டு நல்லா ஊற வைக்கணுங்க. நல்லா இந்த பாருங்க எப்படி ஊற வச்சிருக்கோம் பாருங்க. நல்லா ஊற வச்சிங்கன்னா நல்லா இந்த இந்த கீரி கீரி விட்டுருக்கீங்க பார்த்தீங்களா, அதுலெல்லாம் மசாலா தூள் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இப்படியே என்ன பண்ணலாங்க, ஒரு ஒன் ஹவர் ஊறணுங்க. பொடி மசால் எல்லாமே ஊறணுங்க. ஒன் ஹவர் கழிச்சு வருதுங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. Five star hotel Mejura chicken fry பண்ணி காட்டுறேன், ஓகேங்களா? மெஜ்ரா சிக்கன் நல்லா மசாலா பிடிச்சி நல்லா ஊறி இருக்கு. இது பாருங்க, இந்த எண்ணெயில் போடுறீங்க. நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், என்னோட சமையலில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இரும்பு சட்டி, அலுமினிய சட்டி, மண் சட்டியில தான் யூஸ் பண்ணுவேன். நான்ஸ்டிக் நான் யூஸே பண்ண மாட்டேன். நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த பாருங்க, மெஜ்ரா சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக ரெடியாக இருக்கு பாருங்க, அருமையாக இருக்கும் டேஸ்ட். செஞ்சு சமைச்சு பாருங்க, அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்கும், சரிங்களா? தூளாக இருக்கும். சாப்பிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைவுக்கு வாங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது சிவகாசி பரமேஸ்வரி.